கருணாநிதி ஆட்சியில் சாக்கு பைகளில் இருந்த சர்க்கரையை எறும்பு தின்றுவிட்டது போல் ஸ்டாலின் ஆட்சியில் சாக்கு பைகளே வீணாகிவிட்ட அவலம் அரங்கேறியுள்ளது. திராவிட மாடல் ஆட்சியில் முறைகேடு எங்கு முடியுமோ எனும் அளவுக்கு மக்கள் உணவுக்கு தேவையான ரேஷன் சர்க்கரைக்கு பிறகு அதற்கு பயன்படுத்தும் மணல் சாக்கு பைகளில் கூட லட்சக்கணக்கில் ஊழல் அரங்கேறியுள்ளது. சென்னையில் இருநூற்று ஐம்பத்து நான்கு ரேஷன் கடைகளில் இருந்து மீட்கப்பட்ட நல்ல நிலையில் உள்ள சாக்கு பைகளை அதிகாரிகள் டேமேஜ் என போலி கணக்கு எழுதி தனியார் நிறுவனங்களுக்கு இருபது ரூபாய் மதிப்புள்ள பைகளை ஐந்து ரூபாய்க்கு விற்று ஒவ்வொரு பைகளிலும் பதினைந்து ரூபாய் கல்லா கட்டி உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த மோசடி கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்றுள்ளதாக புகார்கள் எழுந்துள்ள நிலையில் கூட்டுறவு தொழிற்சங்க நிர்வாகிகள் அதிகாரப்பூர்வ விசாரணை நடத்த கோரிக்கை விடுத்துள்ளனர். மக்கள் உணவு பாதுகாப்பையே சூறையாடிய திராவிட மாடல் இப்போது சாக்கு பைகளிலும் லாபம் தேடும் நிலைக்கு வந்துவிட்டது. எதிர்வரும் தேர்தலில் இருநூறு தொகுதிகள் வெற்றி என்ற கனவு இன்னும் தொடருமா? மக்கள் இப்போது நியாயமான பாடம் புகட்டுவார்களா என கேள்வி எழுந்துள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்ட பாம்பன் மீனவர்கள் பதினான்கு பேரை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி பாம்பன் விசைப்படகு மீனவர்கள் இரண்டாவது நாளாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டதால் தொன்னூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் கரையில் நங்கூரமிட்டுள்ளன. கடந்த வியாழக்கிழமை காலை பாம்பன் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிக்கச் சென்ற பதினான்கு மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் இலங்கை கடற்படையினர் தெற்கு மன்னார் கடற்பரப்பில் வைத்து கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட மீனவர்களை மார்ச் பதினான்கு வரை நீதிமன்ற காவலில் வைக்க இலங்கை மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனால் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மற்றும் மீன்பிடி சார்பு தொழிலாளர்கள் வேலை இழந்துள்ளனர். தமிழக மீனவர்களை மீட்காமல் மத்திய மாநில அரசுகள் கடிதம் எழுதி விளையாடிக் கொண்டிருப்பதாக மீனவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.